அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய பதிவில் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை அன்று இருக்கக்கூடிய கிரக நிலைகள், மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதி பார்த்திங்கன்னா புதன் பகவான், அவரே நான்காம் வீட்டுக்கும் அதிபதி ஆவார். இவர் என்ன பண்ணியிருக்காரு, பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அதுவும் யார் கூட, ஐந்தாம் இடத்துக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் அதிபதியாகி சுக்கிர பகவானோடு இணைந்து சஞ்சாரம் பண்ணுறாங்க. அதனால் சுக்கிர திசையோ புதன் திசையோ இப்பொழுது நடந்தால் நல்ல வேலை வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வரப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் எத்தனையோ பேர்த்துக்கு வேலை வாய்ப்புகளை தரப்போகிறீர்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இரண்டாம் இடம் தனம், குடும்பம், கல்வி, செல்வாக்கு ஸ்தானாதிபதியாகிய சந்திர பகவான் சொந்த வீட்டிலே இருக்கார். அதாவது மிதுன ராசிக்கு இரண்டாம் வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கார். இப்படி இருக்கும்போது இந்த வைகாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா நல்ல அந்தஸ்துகள், நல்ல செல்வாக்குகள் உங்கள் இல்லம் தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் கல்வி ஸ்தானத்தில் ரொம்ப சிறந்து விளங்குவார்கள் உங்களுடைய குழந்தைகள். இந்த மூன்றாம் இடத்த அதிபதி பார்த்திங்கன்னா சூரிய பகவான், முயற்சி ஸ்தானாதிபதி சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவானோடு இணைந்து சஞ்சாரம் பண்ணுறார். குரு பகவான் யார்? ஏழாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியாவார். அதாவது களத்திரஸ்தானத்துக்கும் ஜீவனஸ்தானத்துக்கும் அதிபதியாகிய குரு பகவானோடு இணைந்து இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இப்படி இருக்கும்போது குரு திசையோ சூரிய திசையோ இப்பொழுது நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அத்தனையிலும் வெற்றியை மட்டுமே பார்ப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் செய்யும் தொழிலில் மிகப்பெரிய நல்ல லாபங்களை பார்க்க போகிறீர்கள். அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்கள், நல்ல நல்ல வண்டி வாகனங்கள் உங்களுக்கு அமையப் போகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஆறாம் இடத்த அதிபதி, ஆறாம் இடத்த அதிபதியும் பதினொன்றாம் இடத்த அதிபதியும் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான். இவர் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறார். எப்படி பார்த்தாலும் பார்த்திங்கன்னா ஜீவனஸ்தானத்தில் ராகு பகவானோடு இணைந்து சஞ்சாரம் பண்ணுறாரு. அதை கேது பகவான் நான்காம் இடத்துலேருந்து பார்க்குறாரு. எப்படி பார்த்தீங்கன்னாலும் இந்த வைகாசி மாதத்தில் உங்களுடைய தொழில் ஸ்தானம் ரொம்ப மிகுந்த உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதியாகிய சனி பகவான், அஷ்டமஸ்தானத்துக்கும் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதியாகிய சனி பகவான் மிகப்பெரிய யோகத்தில் உட்கார்ந்திருக்கார். இந்த சனி பகவானால் ஆயுள்காரகன், தொழில்காரகன், இவர் மிகப்பெரிய யோகத்தில் உட்கார்ந்திருக்கிறது. இந்த வைகாசி மாதத்தில் எத்தனையோ வேலை வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வரப்போகிறது. அதிகபட்சம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செய்யும் தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இடம் இந்த சனி திசையோ சனி புத்தியோ இப்பொழுது நடந்தால் இடம் வாங்கக்கூடிய யோகங்களும் வீடு கட்டக்கூடிய யோகங்களும் கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல அமைப்பும் இந்த மாதிரிலாம் நிறையா நல்ல அமைப்பு இருக்கிறது. சனி திசை மட்டும் நடந்துன்னு வைங்க, இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எத்தனையோ தொழிற்சாலைகள் கட்டுவீங்க, எத்தனையோ பேர்த்துக்கு வேலை வாய்ப்புகளை அள்ளி அள்ளி தரப்போகிறீர்கள். மற்றும் இந்த வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி திசை மிகவும் யோக திசையாக வரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காற்று பகுதி, உங்களுடைய ராசி பார்த்தீங்கன்னா காற்று பகுதி, சனி பகவான் இருக்கிறதும் காற்று பகுதி. இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த வெளிநாடு தொடர்பு எத்தனையோ வருடங்களாகியும் உங்களுடைய ஒரு உங்கள் நீங்கள் நினைத்த ஒரு அமைப்பு நடக்காமல் இருந்திருக்கலாம். இப்பொழுது இந்த வைகாசி மாதத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பும் நல்ல வேலை வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வரப்போகிறது. மற்றும் நீங்கள் அனைவருமே இந்த வைகாசி மாதத்தில் ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த மேலும் இந்த வைகாசி மாதத்தில் இந்த வைகாசி மாத கிரக நிலைகள் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எல்லா செல்வங்களையும் தர வேண்டும், நலமோடு வாழ வேண்டும் என்று அந்த ஆண்டவனை வணங்கி வாழ்த்துகின்றேன். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.